வணக்கம் நேயர்களே. தென்னிந்திய சினிமாவில் பிரபலமான நடிகைகளில் ஒருவரான லக்ஷ்மி மேனன் சுந்தரபாண்டியன், பாண்டிய நாடு உள்ளிட்ட பல ஹிட் படங்களை கொடுத்தவர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இவருக்கு பெரிதும் திரைப்பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்து வந்தார். சமீபத்தில் இவரது நடிப்பில் வெளிவந்த படம் சப்தம்தான் கடைசியாகும். இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கேரளாவில் உள்ள கொச்சி நகரில் ஒரு பார் வளாகத்தில் லக்ஷ்மி மேனன் மற்றும் அவரது நண்பர்கள் மற்றொரு குழுவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வாக்குவாதம் பெரிதாகி ஒரு ஐடி ஊழியரை கடத்தி தாக்கியதாக கூறப்படுகிறது. ஐடி ஊழியர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் மிதுன் மற்றும் அனீஷ் என்ற இருவரை கைது செய்துள்ளனர். இந்த விசாரணையில் கைது செய்யப்பட்ட இருவரும் மேலும் ஒரு பெண் நண்பரும் நடிகை லக்ஷ்மி மேனனுடன் காரில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு பிறகு நடிகை லக்ஷ்மி மேனன் தற்போது தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.